பசுமையான மலைகளும் வளமான நதிகளும் சூழ்ந்த ஒரு அழகான நாடு. அந்த நாட்டின் அரசன் பெயர் வீரசேனன். நீதியிலும் கருணையிலும் பெயர் பெற்ற அரசன். மக்கள் அவரை அரசன் அல்ல, தந்தை என்று அழைத்தனர். அனைத்தும் இருந்தாலும் அரசனுக்கு ஒரு கவலை. அவருக்கு குழந்தை இல்லை. எனக்கு பிறகு இந்த நாட்டை யார் காப்பாற்றுவார் என்ற எண்ணம் அவரை இரவில் தூங்கவிடாமல் வருத்திக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் ஒரு முனிவர் அரண்மனைக்கு வந்தார். அவர் சொன்னார், உன் ராஜ்யத்திற்கு ஒரு சோதனை வரும். அதில் நீ வென்றால் உனக்கு வாரிசும் நாட்டுக்கு ஒளியும் கிடைக்கும் என்று கூறினார். சில மாதங்களில் ஆண்டை நாட்டின் அரசன் போருக்கு வந்தான். அமைதி விரும்பிய வீரசேனன் முதலில் சமாதானம் பேச முயன்றார். ஆனால் போர் தவிர்க்க முடியாததாக மாறியது. முதல் போரில் அரசன் தோல்வியடைந்தார். சில கிராமங்கள் கைமாறின. மக்கள் பயத்தில் உறைந்தனர். அரசன் தன் அரண்மனையில் மௌனமாக அமர்ந்தார். அந்த இரவில் அரசன் மக்களிடையே ரகசியமாக சென்றார். விவசாயியின் கண்ணீர், தாயின் பயம், குழந்தையின் பசி அவரது மனதை உலுக்கியது. அரண்மனைக்கு திரும்பிய அரசன் மந்திரிகளின் பேச்சை கேட்காமல் மக்களின் ஆலோசனையை கேட்டார். ஒற்றுமை, அறிவு, தந்திரம் இதுவே அவரின் ஆயுதம். இந்த முறை போர்க்களத்தில் அரசன் முன்னணியில் நின்றார். மக்களும் வீரர்களும் ஒரே மனதுடன் போரிட்டனர். எதிரியின் படையை தோற்கடிக்கப்பட்டு வெற்றி ராஜ்யத்தை கைப்பற்றினார் அரசர். போர் முடிந்த சில மாதங்களில் அரசிக்கு ஒரு மகன் பிறந்தான். முனிவரின் தீர்க்க தரிசனம் உண்மையானது. நாடு கொண்டாட்டத்தில் மூழ்கியது. வீரசேனன் மகனிடம் சொன்னார், முடி என்பது ஒரு அலங்காரம். மக்களின் நம்பிக்கையே உண்மையான கிரீடம்.